குருமா, பூரிக்கு குருமா வைக்க போகிறேன். ஒரு வெங்காயமே 1/4 கிலோ வரும் போல இருக்கு. ஒரு வெங்காயமே 1/4 கிலோ வர மாட்டேங்குது. ஐயோ, இது என்ன உள்ள விழுந்து கிடக்குது? நல்லா இது
அது போயிடுச்சு. அது
போகும்.
இது இன்னும் கண்டு கண்டு போய் தொலைஞ்சிட்டு ஒன்று போனால் ஒன்று.
சோதனைகளையும் பாதனைகளையும் மீறி தான் வரணும்.
இல்லை, இது கழட்டணுங்கிற அவசியமே இல்லை. ஆனால் கழண்டு கண்டுட்டு இருக்குது எப்போதும்.
அதுக்கு கொழுப்பாட்டு இருக்குது, என்ன பண்ணுறது?
இது கழட்டணுங்கிற அவசியம்.
திமிரு திமிரு, அது என்ன பண்ணும் சொல்லு. பால்காரமாக கொஞ்சம் தயிர் கொண்டாந்து கொடுங்க, இது பெற போட்டு வைக்கிறேன்னே கொஞ்சம் கொண்டாந்து கொடுத்தாங்க. எடுத்து ஊற்றிடாதப்பா, பாட்டிலில் தண்ணி ஊற்றி அலாசி விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏதோ வேறு என்னமோன்னு நினச்சி ஊற்றி விட்டுட்டு ஓடி போயிடும். தாளிக்கணும்னா ஏன் அது கரண்டுக்கு இங்கடா போடணும்? இங்கே தான் ஜில்லுன்னு தான் இருக்குது.
ம் தாளிக்கிற கண்டிப்பாக போடுறேன்.
ஆமாம், அப்போ போடணும்.
ஏன்னா
ஆமாம், எல்லா நேரத்துலையும் போடக்கூடாது. கரண்ட் இந்த சூடாக இருக்கிறப்ப போட்டால் கூட ஜில் காற்று வருங்களா?
அது ஜெல்லு, அந்த செல்லில் கரண்ட் இது இருக்குதா?
இல்லை
சார்ஜ்
ஃப்ரிட்ஜு மேலே நைட்டெல்லாம் ஒரு ரெண்டையும் ஒன்றா போட்டு விட்டு தான் படுத்தேன்.
நான் பண்ணுறேன். கட் பண்ணிடலாமா?
சவுண்டு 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 வேண்டாம் வேண்டாம், கட் பண்ண வேண்டாம்.
அப்புறம் என்ன பண்ணுறது?
சவுண்டை மட்டும் குறைச்சி இப்படி வாங்கப்பா. பூரி மாவு பிணைஞ்சி வச்சுருக்கேன்.
ஆனியன் கட் பண்ணியாச்சு. இன்னும் அடுத்தது கேரட்டை கட் பண்ணிடுறேன். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்லுவாங்க. அந்த சீவுறது தான் வேணும் அப்படின்வாங்க. அதெல்லாம் இல்லை. இந்த இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி இது பண்ணிங்கன்னா தோலை பூரா சுரண்டி எடுத்துரும். பாருங்கள், அழகாக சுரண்டிடுச்சு பாருங்கள். ஏற்கனவே கழுவிட்டேன். அவ்வளோதான். இதோ இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சது, எடுத்தாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ வேஸ்ட்டுன்னு. இதுவே பீலர் மாதிரி வேலை செய்யும். பீலரே தேவையில்லை. இதோ அவ்வளோதான், ஃபினிஷ்ட். அது மேலேயே வச்சுக்கிட்டு பண்ண பிடிக்கவே மாட்டேங்குது, என்னன்னு தெரில. ஆ, கேரட்டை கட் பண்ணி.
பாத்ரூம் போயிட்டு வர.
டீ இருக்குது, வேணுமா?
சூடு சூடாக இருக்கா?
சூடு பண்ணணும்.
குடிச்சு டாய்லெட் போய் 3 நாள்.
ஐயோ, சாப்பிட்டா தானே வரும்.
ஆமாம்,
நம்ம தான் சாப்பிடவே இல்லையா?
3 நாள் ஆகுது.
சாப்பிடவே இல்லையா? வயிறு நிறைஞ்சாதானே டாய்லெட் வரும், இல்லைன்னா சும்மா எப்படி வரும்?
அதான் நேற்று சாப்பிட்டு வந்துடும். நீ போயிட்டு வர.
சரி.
உங்களுக்கு நிறையா பேர் இருந்தால் நிறையா சமைச்சு விதவிதமாக சமைச்சு சாப்பிட்லாம். ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் என்னத்தை சமைக்கிறது என்ன செய்கிறதுன்னு எனக்கு புரியலைங்க. அதனால தான் Amma's Kitchen ஸ்லோவாக போயிட்டுருக்கு. புரியுதா உங்களுக்கு? கேரட்டு அழுத்தமாக இருக்குது. ஃபுல் பேலன்ஸ் கொடுத்தா கத்தி நழுவுது. உடனே தலை எல்லாம் வலி. 2 நாளாக 4 நாளாக டோலோ 650 போட்டு தான் தண்ணி நிறையா குடிச்சு அது வேறு சூடு பிடிச்சிக்குது, கிட்னி போய் பாதிக்குங்கிறாங்க. வலி மாத்திரை எடுத்துக்கிட்டா என்ன பண்ண முடியும்? மக்களை கொல்லுது. அத்தனை பேர் எங்கே வாரு சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி. டோலோ 650 கம்பெனிக்காரனுக்கு நல்ல வருமானம் தான், நல்லா ஓடுது. மாத்திரைங்களை சேல் பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரி வியாதி வருது போல இருக்கு. என்ன வாழ்கிறதா வேண்டாமா? இப்படியே ஒரு சித்திரவதை. வாங்க மக்களே, கேரட்டு, தக்காளி, வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்டு நான் ஒரு குருமா வைக்க போகிறேன். கடலை மாவு கொஞ்சம் கரைச்சி ஊற்றி ஒரு மசால் செய்ய போகிறேன். அது போட்டோம்னா தான் அந்த பூரிக்கு நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாவுக்கு மட்டும் பூரி, எங்களுக்கெல்லாம் சப்பாத்தி. சரிங்களா? கட் பண்ணுறாங்க ஒருத்தர் எவ்வளோ அழகாக. எனக்கெல்லாம் வந்தே தொலைகிறது. வாங்க மக்களே, நல்லது நினை. சொல், செயல், அதன்படி நடத்தல். சொல்லிட்டா பத்தாது, கேட்டுட்டா பத்தாது, அதன்படி நம்ம நடக்கணும். அதுதான் நம்மளுடைய வெற்றி. நல்லா அதன்படி நடங்க. எங்கேயுமே நம்ம பயப்பட வேண்டியதில்லை, யாருக்காகவும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதில்லை. சரிங்களா? போதுமா? கருவேப்பிலை பறிச்சுட்டு வரேன். ரெண்டு மல்லித்தழையில் புதினா இருக்குது, எடுத்துகிட்டு வரேன் ஃப்ரிட்ஜிலேருந்து. ஒரே நிமிஷம் இருங்க, பறிச்சுட்டு ஓடி வரேன். ஓகேங்களா? செஞ்சு நீட் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம செய்யறதுக்கு ஆசையாக இருக்கும். கருவேப்பில் பறிக்க போனேன். பூ பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக. ஒரு பூ பாருங்கள், 5 பூக்கு சமம். செம. இதெல்லாம் ஒத்த செம்பருத்தி இருக்குது, இந்த குண்டும் இருக்குது பாருங்கள். பால் ஆடை எடுக்கணும், அதுக்காக அப்படியே காய்ச்சி வச்சுருக்கேன். கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்தேன். வடை சட்டி எடுத்து வச்சு தாளிக்கலாமா? வாங்க தாளிப்போம்.
கரம் மசாலா இருந்துச்சுங்க, எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டா தான் மறதி இல்லாமல் போட முடியும். அங்கே கொஞ்சம் கொஞ்சம் இந்த மசாலா கொஞ்சம் அந்த மசாலா கொஞ்சம் நல்லா போட்டோம்னா வாசமாக நல்லா இருக்கும். அவ்வளோதான். சோம்பு, அதாவது பச்சை மிளகாய் இல்லை மக்களே, நல்லா போடல, எதுவுமே போடாமல் சிம்பிள் சிம்பிள் குருமா. கையெல்லாம் சுட்டு கடுகு எங்கெங்க. Tea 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 எத்தனை தடவை சூடு பண்ணுறது ஒரு டீயை? நல்லா வெங்காயத்தை வதக்கிட்டு அடுத்து தக்காளி போடணும். நல்லா சூடேறி வணங்கணும்.
அடுத்து கேரட்டை போட்டுக்கலாம். கையோட ஒரு அலாஸ், அவ்வளோதான். அவ்வளோதான், பாத்திரம் சேராது. நான் பாருங்க, மஞ்சத்தூள் போடலாம் கொஞ்சம். அந்த மசாலா இந்த மசாலா அப்படியே போதும் போதும். கொஞ்சம் கொஞ்சம் வாசம் காட்டணும். கடைக்கார ஹோட்டலில் என்ன பண்ணுறாங்கிறீங்க, இதெல்லாம் தான் அதையும் இதையும் போட்டு மேக்கப் பண்ணி சமையல் அது வேறு மாதிரி இருக்குது, கடை டேஸ்ட்டே வேறு அப்படிங்கிறோம். இதெல்லாம் தான் போடுறாங்க கடையில். என்ன பண்ணுறோம்? ஓகே, இது ஒரு கேரட் மசாலா. இது வந்து கேரட் மசாலா. இதில் கடல் வெந்த உடனே கொஞ்சம் கடலை மாவு கரைச்சி ஊற்றினா குருமா ரெடி ஆகிடும். மசால் குருமா. அதாவது மசால்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், குருமானா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக வைக்க போகிறேன், அவ்வளோதான். ஏன்னா பூரிக்கு சொல்கிற சாப்பிட்றதுக்கு. அப்புறம் மாவு பிணைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். மாவு ஏதோ கொஞ்சம் காஃபி இருக்குது, சூடு பண்ணி நாம ஊற்றிக்க வேண்டியதாக வாயில். இதே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சு வச்சு மனம் இல்லை தூக்கி ஊற்றுறது. காஃபியில் மனம் இல்லைன்னு சொல்ல மனசு வரல. கொஞ்ச நாள் சூடு பண்ணி நம்ம வயிற்றுக்குள்ள ஊற்றி போடலாம்.
இதில் இஞ்சி பூண்டு நான் சேர்க்கலை, நைட்டு தான் எல்லாம் சேர்த்துருந்தேன். சரிங்களா? இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விடலாம். நான் சமைக்கிறதெல்லாம் மழை தண்ணிங்க. சூடேறி வேகட்டும். ஐயோ, தயிர் பெற போடலான்னு நினச்சினேன், மறந்துட்டேனே. கடவுளே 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 கடவுளே. வாங்க, இதில் பிற போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் தயிர் கிடச்சிச்சு. என்னாச்சு? என்ன 7 மணி நேரம் உட்காந்துருக்காப்புல உள்ள? வைக்கிற அடுப்புக்கிட்ட தெரிஞ்சிருக்கும். தயிரும் பாலும் ஒன்றா கலக்கட்டுன்னு கலந்தா அது பாருங்களேன் கொட்டிடுச்சு.
ஆ
இப்படியே நான் உட்காந்துருந்தா என்ன பண்ணுறது? டீ எத்தனை தர நான் சூடு பண்ணிட்டோம்.
அட டாய்லெட்டு வரணும்ல.
அதான் வயிறு நம்ம தான்
இது அந்த குழம்பு எங்கே? அது நைட் வச்சது.
இருக்குது, கலந்துக்கலாம் போய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. அடுத்த வீடியோ. வாழ்க வளமுடன்.